Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம மணக்க மணக்க ஒரு கல்யாண வீட்டு ரசம் எப்படி ஈஸியாக செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பண்ண போகிற இந்த ரசம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் கூட குறைவே இருக்காது. கல்யாண வீட்டில் போய் சாப்பிட்டு அனுபவிக்கிற அந்த ஃபீலை இனிமேல் வீட்லையும் நினச்ச நேரத்தில் நீங்கள் இந்த ரசத்து மூலமாக அனுபவிக்கலாம். வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே மாதிரி ஒரு ரசம் ஏற்கனவே நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த ரசம் எப்படி செய்யலாம்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ண உடனே லைக்கை எத்தனை பேர் போடுவீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து ரசம், ரசம்னா அப்படி இருக்கும். அந்த மாதிரி ஒரு ரசம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த ரசத்துக்கு இன்றைக்கி நம்ம தக்காளி தக்காளி வந்து கால் கிலோ எடுத்திருக்கோம். கால் கிலோ தக்காளி நல்லா அலசிட்டு முதல்ல அந்த தக்காளியை நம்ம வேக வைக்க போகிறோம். அதுக்காக இந்த பாத்திரத்தில் வேக வைக்கிறதுக்கு தகுந்தாப்புல பாத்திரத்தில் தக்காளியெல்லாம் சேர்த்துட்டு இப்போ நம்ம தக்காளி முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ தண்ணி நம்ம வந்து அரை லிட்டர் சேர்த்துருக்கோம். இப்போ கால் கிலோ தக்காளியில் அரை லிட்டர் தண்ணி சேர்த்து இப்போ நம்ம தக்காளியை வந்து வேக வச்சுக்க போகிறோம். இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சுட்டு அந்த சட்டியை வந்து அடுப்பில் வச்சு நல்லா வேக வச்சு எடுக்கணும். வேக வச்சுன்னா எப்படின்னா தொலி கலந்துடணும். அந்த தக்காளி தொலி நல்லா கலர்ற அளவுக்கு வேக வச்சிடணும். மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து கல்யாண வீட்டு ரசம். நல்லா கல்யாண வீட்டில் வந்து ஒவ்வொரு மாதத்தும் ஒவ்வொரு விதமாக வைப்பாங்க ரசம். அதில் நம்ம ஒரு விதத்தில் பார்க்க போகிறோம். இப்போ தக்காளி வந்து வேகட்டும். வேகிற டயத்தில் நம்ம புளி வந்து நான் ஏற்கனவே போட்டேன். அதாவது சின்ன நெல்லிக்காய் சைஸ் இந்த அளவுக்கு. இப்போ நம்ம இந்த ரசத்துக்கு வந்து தக்காளியோட அளவு ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இந்த புளியோட அளவு நமக்கு குறைச்சிருக்கணும். அப்படின்னா தான் சரியாக இருக்கும். இப்போ இந்த புளியோட சேர்த்து ஒரே ஒரு டீஸ்பூனு நொறுக்குன்னு வெல்லம் அதையும் சேர்த்து இதில் ஊற வச்சிருங்க. ரெண்டும் நல்லா ஊறி வரட்டும். இப்போ நம்ம அடுப்பில் வச்சு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. அஞ்சு நிமிஷம் நல்லா தக்காளி வெந்து விரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி வெந்து விரிஞ்சிடணும். இந்த வெந்து விரிஞ்ச தக்காளியை தனியாக எடுத்து வச்சிருங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தக்காளியை பூரா தனியாக எடுத்துடணும். இப்போ நம்ம தக்காளி நல்லா ஆறட்டும். இந்த ஆறுற நேரத்தில் நம்ம ரசப்பொடி தயார் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரசப்பொடி ஒன்று தயார் பண்ணணும். அதுக்கு ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு ஒன்றரை டீஸ்பூனு சீரகம். சீரகம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரே ஒரு டீஸ்பூனு மல்லி. மல்லி வந்து நம்மகிட்ட நொறுக்குனது இருந்ததுனால அதை போட்டேன். நீங்கள் முழுசாக இருந்தால் கூட ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மூணு பொருளை மட்டும் நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம் சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்து. இப்போ வந்து நல்லா அரைச்சாச்சு. அரைச்சாச்சுன்னா ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைச்சிருங்க. இப்போ அரைச்சதை நம்ம அப்படியே தனியாக ஒரு தட்டில் வச்சிடலாம். இப்போ நம்ம அரைச்ச அந்த பொடியில் ஒரு அரை டீஸ்பூனு மஞ்சள் தூள், பெருங்காயப்பொடி ஒரு அரை டீஸ்பூனு. எப்பயுமே பெருங்காயப்பொடி ரசத்துக்கு லைட்டாக தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு அரை டீஸ்பூனு. இப்போ நம்ம ரசப்பொடி இது தனியாக இருக்கட்டும். இப்போ நம்ம அடுத்து மிக்சி ஜார் சின்னதில் ஒரு மூணே மூணு பச்சை மிளகா, பூண்டு ஒரு ஐம்பது கிராம் பூண்டு சும்மா காஞ்ச தொலியை மட்டும் நீக்கிட்டு அப்படியே நம்ம உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நம்ம ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்காமல் சும்மா ஒரு ரெண்டு சுற்று மூணு சுற்று விட்டு கொஞ்சம் அரையும் குறையுமா அரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம மிளகாயும் பூண்டும் நல்லா அந்த மாதிரி ஒரு அரை குறையாக அரைச்சிட்டு தனியாக வச்சுக்கலாம். வச்ச தக்காளி நல்லா ஆறிடுச்சு. ஆறின பிறகு அந்த தொலியை தொலி வந்து லைட்டாக வரத அளவுக்கு மட்டும் எடுங்க, ரொம்ப ரிஸ்க் எடுத்து எடுக்க வேண்டாம். இப்போ வந்து நம்ம வீட்டில் கொஞ்சமாக பண்ணுறதுனால நம்ம உரிச்சு எடுத்துருவோம். இதே பல்காக பண்ணால் அந்த நம்ம கல்யாண வீட்டில் பல்காக பண்ணும்போது அதெல்லாம் எடுக்க முடியாது, அதோட சேர்த்து அரைப்போம். இப்போ நம்ம தொலியெல்லாம் எடுத்துட்டு இதுக்கு தகுந்தாப்புல மிக்சி ஜாரில் போட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம தக்காளியும் நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். கல்யாண வீட்டு ரசம் தாளிக்க போகிறோம். அதுக்கு கொஞ்சம் கனமான பாத்திரம் அடுப்பில் வச்சு பற்ற வச்சாச்சு. சட்டி சூடாகிட்டு இருக்கு. இப்போ சூடாகிட்டு இருக்கு. அந்த சூடாகிட்டு இருக்க நேரத்தில் நம்ம எண்ணெய் இன்றைக்கி ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். இன்றைக்கி நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. இந்த கல்யாண வீட்டில் ரசத்துக்கு எப்பயுமே வந்து கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ரா விடுவாங்க. அதை வந்து தாளிப்பில் எக்ஸ்ட்ரா விடும்போது அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடலெண்ணெய் நமக்கு நல்லெண்ணெய் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சேர்க்கறனாலும் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் பாதி அதில் பாதி சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடான உடனே ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து போட்டு நல்லா பொரிய விட்டுருவோம். வெடிச்சு வர்ற டயத்தில் ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் அதுவும் சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். காஞ்ச மிளகா நம்ம வந்து குண்டு மிளகா போட்டிருக்கேன், ஒரு ஏழு மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் நீட்ட மிளகா போடனாலும் போட்டுக்கலாம், ஒன்றும் தவறில்லை. அதையும் போட்டு இந்த தாளிப்பில் நல்லா லேசாக பொரியட்டும். இப்போ ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்து உரி உள்ளே போட்டுடலாம். நம்ம தாளிப்பில் இதெல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ நம்ம இங்கே வந்து பூண்டும் பச்சை மிளகாயும் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த தாளிப்பில் இதை போட்டுருங்க. அடுப்பு வந்து மீடியமாகவே இருக்கட்டும், ரொம்ப ஹை ஃப்ளேம்லாம் வேண்டாம், மீடியமாகவே இருக்கட்டும். அந்த மீடியமான ஹீட்டில் தாளிப்பில் போட்டு ரொம்ப நேரம்லாம் ரொம்ப கிண்டிட வேண்டாம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு நிமிஷம் லேசாக அப்படி புரட்டி விடுங்க போதும். நல்லா அப்படி புரட்டி விட்ட உடனே இங்கே நம்ம மசாலா ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த மசாலாவையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் எல்லாத்தோட கலந்து விடுங்க. இப்போ நம்ம மறுபடியும் அந்த மசாலா போட்டு லேசாக ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா அந்த எண்ணெயில் பரட்டி கொடுங்க. எப்பவுமே நமக்கு அந்த ரச வாசம் நல்லா வரும். அந்த எண்ணெயில் நமக்கு அந்த வறுக்கும் போதே ரச வாசம் ஜம்முன்னு வரும். இப்போ நம்ம தக்காளி இங்கே அரைச்சி வச்சுருக்கோம். அந்த அரைச்சி வச்ச தக்காளியை இந்த இடத்துல சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருங்க. அடுப்பு வந்து இப்போ மீடியத்திலே இருக்கட்டும். புளியை கரைச்சிக்கலாம். இப்போ நம்ம புளி கரைசலை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி தனியாக எடுத்துடலாம்.
முதல் ஒரு நூறு எம்எல் தண்ணியில் வந்து புளியை வந்து நம்ம ஊற வச்சு அதை கரைச்சிட்டோம். இப்போ மறுபடியும் ஒரு நூறு எம்எல் தண்ணியில் ரெண்டாம் தரம் கரைச்சிட்டோம். தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூன் போல் தூள் உப்பு நம்ம இந்த புளி கரைசல்லே சேர்த்துருவோம். இப்போ நம்ம தேவையான அளவு இதிலே தண்ணி சேர்த்துடலாம். அதோடு சேர்த்து நம்ம ஒரு எண்ணூறு எம்எல், இப்போ மொத்தமாக எண்ணூறு எம்எல் தண்ணி. இது வந்து நம்ம ஊற்றுனது அறநூறு எம்எல், ஏற்கனவே புளி கரைசல் இரநூறு, எண்ணூறு எம்எல் தண்ணியில் நம்ம கலந்து வச்சாச்சு. உப்பை உள்ளே போட்டாச்சு, அதுவும் கரைஞ்சி வரட்டும். தக்காளி பேஸ்ட்டு ஊற்றி ஒரு மூணு நிமிஷம் மட்டும் அந்த மீடியமான ஹீட்டில் நம்ம கிண்டி கொடுத்துக்கிட்டே இருப்போம். இப்போ நமக்கு கிட்டத்தட்ட நல்ல ஒரு கிரேவி மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வந்த உடனே நம்ம இங்கே புளிக்கரைசல் ரெடியாக கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருங்க. மல்லியில் வந்து நம்ம ரசத்துக்கு தாராளமாக போடலாம், எவ்வளோ நாளும் போடலாம். கைப்பிடி அளவு ஒரு கொத்து மல்லி நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா புழிஞ்சிட்டு மேலே போட்டு விட்ருங்க. இப்போ நம்ம மல்லியில் சேர்த்தாச்சு. அடுப்பு ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது. ரசம் வந்து பெரும்பாலும் நம்ம வீட்டில் பண்ணும்போது கொதிக்க விட மாட்டோம். ஆனால் இந்த ரசத்துக்கு வந்து நல்லா கொதிக்க விடணும். கொதித்து அந்த நுரையெல்லாம் நல்லா கலைஞ்சு போகிற அளவுக்கு நம்ம கொதிக்க விடணும். அது இப்போ தான் கொதிச்சு வருது. நல்லா கொதிக்கட்டும். நல்லா எல்லா பக்கமும் நல்லா கொதிச்சு வரட்டும். அந்த கொத்தமல்லி வாசம் வந்து நல்லா இறங்கணும் ரசத்தில். இறங்கி அப்படியே வாசம் ஜம்முன்னு மேலே வரணும். நம்ம புளிக்கரைசல் ஊற்றி ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிச்சிருச்சு. கொதிச்ச உடனே நல்லா கலந்து விடுங்க. வந்து இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்த உடனே நல்லா அந்த பக்கம் எல்லாத்தையுமே நல்லா கிண்டி விட்டுட்டு அப்போ அப்படியே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம tea kadai kitchen இல் வந்து கல்யாண வீட்டு ரசம் அப்படியே ஜம்முன்னு மணக்க மணக்க தயாராகிருக்கு. அருமையான முறையில் அப்படியே பார்த்த உடனே சாப்பிடணும் போல தோணுது. நல்லா அருமையாக வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம வந்து இந்த ரசத்தை நல்லா ஒரு கிண்ணத்தில் ஊற்றி அப்படியே நல்லா சூப் மாதிரியேவும் சூப்பராக குடிச்சிடலாம். நல்லா அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. ம் வா, இது வச்சாச்சுன்னா வேற குழம்பே வேண்டாம். இதோட சைடிஷோட சேர்த்து ஒரே வேலையாக முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட் அருமையாக அமைஞ்சிருக்கு. இதே மெத்தடில் உங்கள் வீட்லேயும் ஒரு சூப்பரான ஒரு ரசத்தை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்ற கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.